முதல்ல மேடையில் இருக்கிற நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். அதே மாதிரி அஹ், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் பெரியவங்களுக்கும் வணக்கம். அஹ், இதுக்கு முன்னாடி பேசினவங்க டைரக்டர்ஸ் எல்லாருமே படத்தை பார்த்துட்டாங்க. அதனால் அவங்களால அஹ், படத்து படம் குறித்து தெளிவாக பேச முடிஞ்சுச்சு. என்னால் படம் பார்க்க முடியல. அதனால் படம் குறித்து பேசாமல் இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் பேசணும். முதல்ல ஜேபி சார் பற்றி பேசணும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தேன் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக. அந்த படத்துடைய ஆம், அந்த படம் வந்து பெங்களூரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் ஆயிருந்தது காம்படிட்டிவ் செக்ஷனில். அதே சமயத்தில் அவரோட படமும் அப்போது லென்ஸ் தான் வந்தாங்க சார். லென்ஸ் வந்து அப்போது காம்படிட்டிவ் செக்ஷனில் அப்போ மைசூரில் வந்து எல்லா ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கும் ஒரு டின்னர் வச்சுருந்தாங்க. சாருக்கு ஆஹ், இந்த ஃபெஸ்டிவல் சினிமா மேலே இருக்கிற மோகமும் அதே சமயம் இந்த ஃபெஸ்டிவல் சினிமாவும் கமர்ஷியல் சினிமாவும் ஏன் வந்து இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது, இதில் பிளெண்ட் இல்லைங்கிறதுக்கான அதீத கோபமும் அவர் கமர்ஷியல் கன்ஸ்டன்ஸுக்கு அடங்காத ஒரு மனுஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து அவரோட ஃபில்மோகிராஃபி வந்து ஆஹ், பெரிய ப்ரூஃப் தான். பட் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா போதும். அவர் இன்னும் நான் நாங்கள் ரெண்டு இதுக்கு முன்னாடி மீட் பண்ணப்போ சொல்கிறேன், அவர் தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி தான். இல்லை நான் வந்து இங்கே வேற ஒரு நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அது அதோட தன்னுடைய கொள்கையில வந்து அதீத பிடிப்போடு இருக்கிறாரு. அது தொடர்ந்து நிச்சயமா அதுக்கான ஆதரவு அஹ், அஹ், நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்கிறது நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரேர் இப்படியான ஒரு ஃபில்ம் மேக்கரை நம்ம ஊர்ல கண்டெடுக்கிறது. ஸோ வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு முதல்ல. அண்ட் ரெண்டாவது செங்கேனி பற்றி சொல்லணும். நான் இன்னமும் அவங்கள செங்கேனி தான் கூப்பிடுவேன். ஆஹ் என்னன்னா ஆஹ் நெல்சன் சார் சொன்னார், நிறைய டேக்ஸ் போயிருக்கோம், ஆனால் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் போது ம், எனக்கு தெரிஞ்சு ட்ரைனிங் வந்து எங்கள்கிட்ட தான் எடுத்துருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் இந்த படத்தை நாங்கள் ஜெய்பீம் டப் பண்ணும்போது நான் தான் என் என்ன தான் பார்த்துக்க சொன்னார் டப்பிங் ஞானவேல் சார். ஸோ நான் தான் வந்து இவங்களுக்கு டப்பிங் வந்து கோஆர்டினேட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஹோல் ஃபிலிமும் அஞ்சு தடவை டப் பண்ணாங்க. நான் வந்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு தடவை டப்பிங் முடிச்சுட்டு முடிஞ்சுச்சு, நீங்கள் போகலாம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி அலிஜோ ஃப்ரீயாக இருக்கீங்களா? நான் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டே ரெண்டு டைலாக் கரெக்ஷன் இருக்குது, வர முடியுமான்னா எந்த முகசுளிப்பும் இல்லாமல் ரெண்டாவது தடவை வருவாங்க. வந்துட்டு அந்த ரெண்டு எல்லாம் முடிஞ்சல அப்படின்னாங்க. இல்லை, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்துன்னு சொல்லுவேன். ஸோ இது மாதிரி அதை பண்ணலாமா, அதை மாதிரி இதே பண்ணலாமா, but the commitment that she had, உன் டேலண்ட் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்த கமிட்மெண்ட் தான் அஹ், நான் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி வேலை செய்யணும் பா, என்ன உ- உ- அஹ், என்ன சொல்றதுன்னா எந்த சாக்கு போக்கே சொல்லக்கூடாது, அதை முடிக்கணும்னா அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற இடத்துல வந்து லிஜோவுக்கு இருந்த அந்த கமிட்மெண்ட் தான் சார் சொன்ன மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து அவங்களுக்கு ஆஹ், என்ன சொல்றது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு மிக பக்கபலமாக இருக்கிறது அவங்ககிட்ட இருக்கிற கமிட்மெண்ட். வாழ்த்துக்கள் செங்கனி. நீங்கள் உயர உயர ப போகிறது வந்து ரொம்ப பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆஹ் வாழ்த்துக்கள் பொன்மனுக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த படத்தில் நடித்த ஆஹ் நான் திரையில பார்த்து வியந்த நிறைய நடிகர்கள் இருக்காங்க. வினித் சார் மாதிரி, ரோஹிணி மேம் மாதிரி ஆஹ் நிறைய பேர் வந்து ஆஹ் இந்த படத்தில் இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு, ட்ரைலர் பார்க்குறதுக்கும் சாங்ஸ் பார்க்குறதுக்கும் அவ்வளோ ப்ராமிசிங்காக இருக்குது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது சார். ரெண்டு சாங்ஸுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஆஹ் நெல்சன் சார் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பதினஞ்சு வருஷமாக எனக்கு த உம், ஒரு இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொல்கிறேன், ஒரு மூன்றாம் பாலினத்தை ஒரு குயர் கம்யூனிட்டியில் இருக்கிற ஆஹ், நான் நிறைய பேர் நிறைய பேரை வந்து நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்குன்றதே ஆஹ், நம்ம இன்னும் நல்ல நாகரிகம் அடைந்த ஒரு சிவிலைஸ்டு சம் சொசைட்டியாக மாறுறதுக்கு மாறிட்டு இருக்கோங்கிறதுக்கு ஆஹ், எப்படி களத்தில் இருக்கிற ஆக்டிவிஸ்ட் வந்து எவ்வளோ முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரியான சினிமாவும் அதுக்கான சரியான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அதில் இது ஆஹ், காதல் என்பது பொது உடைமைங்கிற அந்த படமும் மிகப்பெரிய பங்காக இருக்கும், மிகப்பெரிய பதிவாக இருக்கும். படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.